Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஜென்ரல் டாபிக் கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நாட்டில் கோழிகள் நீல நிற முட்டைகளை இடுகின்றன? விடை சிலி. பாகிஸ்தானில் பெண்களின் திருமண வயது என்ன? விடை 18 வயது. இந்தியாவின் பணக்கார மாநிலம் எது? விடை மகாராஷ்டிரா. எந்த நவீன சாதனத்தின் வருகைக்கு பிறகு தகவல், கல்வி மற்றும் அறிவியல் ஆகியவை உலக அளவில் அணுகக்கூடியதாக மாறியது? விடை கணினி. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எந்த பெரியவரின் பெயரில் உள்ளது? விடை மகாத்மா காந்தி. இந்தியாவின் ஈர விவசாயம் எந்த மாநிலத்தில் செய்யப்படுகிறது? விடை கேரளா. இந்தியாவில் எந்த மாநிலம் ஏழைகள் அதிகம் சதவீதத்தை கொண்டுள்ளனர்? விடை ஒடிசா. இந்தியாவில் எந்த மாநிலம் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது? விடை ஆந்திர பிரதேசம். தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு தேர்வு தொடங்கப்பட்ட வருடம் எது? விடை 1979இல். அறுவை சிகிச்சையில் உடலின் உள்ளே உள்ள பாகங்களை தைப்பதற்கு பயன்படுத்தப்படுவது எது? விடை பட்டு நாண். நறுமண பயிர்களான மிளகு, ஏலக்காய், லவங்கம் போன்ற பயிர்கள் பயிரிடும் மாநிலம் எது?
விடை கேரளா. பொருள் மீதான வரியை விதிப்பது யார்? விடை மத்திய அரசு. கரு வளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு எது? விடை இதயம். மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டது? விடை 4 அறைகள். கண் பிரச்சனைகள் குறைய என்ன சாப்பிட வேண்டும்? விடை பிஸ்தா. மலச்சிக்கலை குறைக்கவும் உடலில் உள்ள உஷ்ணத்தை குறைக்கவும் என்ன சாப்பிட வேண்டும்? விடை பச்சை பயிறு. அசிடிட்டி பிரச்சனைகளை குறைக்க என்ன சாப்பிட வேண்டும்? விடை வெந்தயம். பிபியை கட்டுப்படுத்த என்ன சாப்பிட வேண்டும்? விடை கேரட். உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் சரியாக இரத்தம் கிடைக்க என்ன சாப்பிட வேண்டும்? விடை பிஸ்தா. பச்சை மிளகாயை சாப்பிட்டால் எந்த நோய் வராது? விடை சர்க்கரை நோய். இரத்தம் உறைவதை தடுக்க எந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும்? விடை கத்தரிக்காய். ஆந்திராவை தவிர உலகில் வேறு எங்கும் வளராத மரம் எது?
விடை செம்மரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.